ஐ விட்னஸ் ஆன்மீகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நன்றி லக்ஷ்மி நாராயணி மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஜெய் கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ஸ்ரீகணேச ரக்ஷமாம் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்திருங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்க அப்படின்னு சொன்னாக்க நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்களுடைய உற்றார் உணயருக்கும் அனுப்பி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் சரி நாம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னாக்க எல்லாருக்கும் குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சாமி என் குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலை ஏன் தள்ளி போகுது எதனால போகுது என்ன அப்படின்றது தெரியல என் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா வாழ்க்கையில திருமணம்ன்றது ஒன்று உண்டா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஏக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்தலம் அதுதான் மகா புண்ணிய கேத்திரமான திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் லட்சுமி அது என்ன சாமி திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னாக்க இதுல மகாபலிபுரத்துக்கு முன்னாடி கோவலத்துக்கு அடுத்த ஸ்டாப்ல இருக்கிறது திருவடந்தை நித்திய கல்யாண பெருமாள் இந்த நித்திய கல்யாணம் உள்ள பெருமாளுக்கு டெய்லியே திருமணம் நடக்குமா டெய்லியே திருமணம் நடக்கும் நம்ம திருமணத்தின் போது அந்த ஆன்மனுக்கு திருஷ்டி போட்டு வைப்பாங்க திருஷ்டி படாம இருக்கிறதுக்காக ஆனா அங்க உள்ள பெருமாளுக்கு பர்மனண்டாகவே ஒரு திருஷ்டி போட்டு எப்போதுமே இருக்கும் அந்த நித்திய கல்யாண பெருமாள் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மகாபலிபுரத்துக்கு முன்னாடி கோவலத்துக்கு முன்னாடி காஞ்சிபுரம் மாவட்டத்துல திருவிடந்தை அப்படின்ற இடம் சரி அதுல என்ன சாமி அதுல ஃபேமஸ் அப்படின்னாக்க அந்த பெருமாள் முன்னூத்தறுபது நாளும் நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்க படி முன்னூத்தறுபது நாள் முன்னூத்தி அறுபது நாளும் முன்னூத்தி அறுபது கன்னிகைகளை கல்யாணம் பண்ணிக்கிறதா ஐதீகம் அப்ப அந்த முன்னூத்தி அறுபது க கன்னிகைகளுக்கும் டெய்லி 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 கன்னியாகனம் பண்ணி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறதா அதிகம் அந்த முந்நூற்றறுபதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணின விட்டு முந்நூற்றறுபது பேரையும் தன்னுடைய மடியில் வச்சுட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஆசீர்வாதம் வழங்குறாங்க என்ன ஆசிர்வாதம் வழங்குறாங்க அப்படின்னாக்க வரக்கூடிய மா ஆணுக்கோ பெண்ணுக்கோ மணமகளுக்கோ மணமகனுக்கோ திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சுனாக்க இந்த கோயில உள்ள பெருமாளை வணங்கினோம்னாக்க கண்டிப்பாக திருமணம் நடக்கும் சரி சாமி அதுக்கு ஏதாவது முறை இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முறை இருக்கும் வந்த விட்டு கோயிலுக்கு எதிரில் கல்யாண குளம் அப்படின்றது ஒன்று இருக்கும் அந்த கல்யாண குளத்தில் முடிஞ்சால் குளிங்க குளிக்க முடியலை அப்படின்னு சொன்னாக்க தண்ணி பிரதட்சணம் பண்ணிங்க குளிக்கிறது நம்ம முன்ன செய்த பாவங்களை விளக்கும் அதே போல் திருமணத்திற்கு உண்டான தடைகளையும் தோஷங்களையும் விளக்கக்கூடியது அந்த நித்திய கல்யாண பெருமாள் உண்டான குளம் கல்யாண குளம் அப்படின்னு பேர் அந்த கல்யாண குளத்தில் ஃபஸ்ட்டு குளிங்க குளிச்சுட்டு உடைய மாற்றிக்கிங்க மாற்றிக்க முடியாதவங்க தண்ணியை பிரதக்ஷணம் பண்ணிக்கிங்க நல்லா கைகால் அலம்பிட்டு தண்ணியை பிரதட்சிணம் பண்ணிக்கிங்க பண்ணிவிட்டு இங்கேருந்து போகும்பொழுது பக்கத்தில் நிறைய கடைங்க இருக்கும் அந்த கடைங்களில் ரெண்டு மாலை வாங்கிக்கிங்க அதே போல் சுவாமிக்கு அர்ச்சனை செய்யக்கூடியதுக்கு உண்டான சாமான்களையும் வாங்கிக்கிங்க வாங்கிக்கிட்டு நேராக போங்க அந்த சுவாமி பேர் வராக சுவாமி அந்த சுவாமிக்கு பேர் நித்திய கல்யாண பெருமாள் நேராக அங்கே போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய கோத்திரம் இது மூணையும் சொல்லி சுவாமிக்கு ரெண்டு மாலை வாங்கி கொடுங்க அந்த ரெண்டு மாலையும் சுவாமிக்கு சாத்திட்டு உங்களுக்கு ஒரு மாலை கழுத்துல போட்டு கொடுப்பாங்க இன்னொரு மாலையை பொறுத்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு சுவாமிய வளம் வரணும் எத்தனை முறை வளம் வரணும் அப்படின்னாக்க ஒம்பது முறை வளம் வரணும் அது என்ன சாமி ஒன்பது அப்படின்னாக்க நவகிரகங்கள் ஒம்பது இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த திருவடந்த நித்திய கல்யாண பெருமாள் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் உண்டு அது பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆதிசேஷன் என்கின்ற சர்பமானவர் தன்னுடைய மனைவியோடு அந்த பெருமாளின் காலடிக்கு கீழே பத்திக்கிட்டு இருப்பார் உட்கார்ந்துகிட்டு இருப்பார் அப்ப இந்த ராகு கேது தோஷத்தினால திருமணம் தடையும் தாமதமும் ஏற்படுறவங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயில ரெண்டு மாலை வாங்கி கொடுத்து அந்த ரெண்டு மாலைய பெருமாளுக்கு சாத்திட்டு ஒரு மாலைய உங்கள்கிட்ட கொடுப்பாங்க அந்த ஒரு மாலையை வச்சுக்கிட்டு ஒன்பது முறை பிரதட்சணம் வரணும் சரி பிரதட்சணம் வந்துட்டு என்ன பண்ணணும் பிரதக்ஷணம் வரத்துக்கு முன்னாடி பிரார்த்தனை வைக்கணும் எங்க குடும்பத்துல இதுவரை தடையும் தாமதமும் ஏற்பட்டுகின்ற திருமணம் தடை விலகணும் அதனால நீயே வந்து எங்களுடைய குலத்தை காத்து எங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடியதுக்கும் திருமண தடையையும் திருமண தாமதத்தையும் விளக்கணும் அப்படின்ட்டு அந்த நித்திய கல்யாண பெருமாள்கிட்ட வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா திருமணம் நடைபெறும் சரி எத்தனை நாள்ல நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கோயிலுக்கு எத்தனை முறை போடணும் ஒரு முறை போனா போதுமா ஒரு முறை போனா போதும் சரி அந்த ரெண்டு மாலையில ஒரு மாலையை வாங்கி ஒன்பது முறை வளம் வந்த பிறகு அந்த மாலைய உங்களுடைய பூஜை ரூம்ல வைக்கணும் நீங்க அந்த வச்சதுலேந்து தொண்ணூறு நாளைக்குள்ளார உங்களுக்கு கண்டிப்பாக உங்க குழந்தைகளுக்கு அது ஆணா இருக்கட்டும் அது பெண்ணா இருக்கட்டும் கன்ஃபார்மா நிச்சயதார்த்தம் ஆயிடுமா நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும் அது கடுத்தது போனதுல இருந்து தொண்ணூறு நாளைக்குள்ளார நிச்சயதார்த்தம் அந்த வருடக்கரசிக்குள்ளார கண்டிப்பா திருமணம் கைகூடுமா திருமணம் கைகூடும் அப்ப அந்த ராகு கேதுவான ஆதிசேஷனும் தன்னுடைய மனைவியோட இருக்கிறதுனால ராகு கேது தோஷமும் விலகறதுனால திருமணத்திற்கு உண்டான அத்தனை தடைகளும் அத்தனை தாமதங்களும் விலக ஆரம்பிக்கும் போது வீட்டுல வெட்டி மேல ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உண்டு சரி சாமி திருமணம் ஆயிடுச்சு நாங்க அடுத்தது திருப்பி அந்த சுவாமியை போய் பார்க்கணுமா கண்டிப்பா பார்க்கணும் எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்க தம்பதி சமேதனமாக ரெண்டு பேரும் தம்பதி சமேதனமாக அங்க போயிட்டு சுவாமி கிட்ட அதேபடி பிரார்த்தனை வைக்கணும் நல்லபடியா திருமணம் முடிச்சு கொடுத்தீங்க நல்லபடியா வம்சமிருத்தியும் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு பிரார்த்தனை வச்சுட்டு அந்த ரெண்டு மாலையையும் சுவாமி பாதத்துல வச்சுட்டிங்கனாக்க அங்க உள்ள பட்டாச்சாரியார் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க அந்த ரெண்டு மாலையும் உங்களுக்கு கொடுப்பாரு அதை நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கழுத்துல மாற்றிக்கிட்டு கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவனும் போட்டுட்டு திருப்பி ஒன்பது முறை அந்த கோயில வளம் வரணும் வளம் வரும் பொழுது கண்டிப்பா திருமண வாழ்க்கையில சுகங்கள் இருக்குமா சுகங்கள் இருக்கும் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அத்தனை தீருமா பிரச்சனைகள் அத்தனை தீரும் குடும்பத்துல வம்சமிருத்தி கிடைக்குமா வம்சமிருத்தி கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் இருக்குமா அந்யோன்யம் இருக்கும் அப்ப அத்தனையும் கொடுத்த அந்த பெருமாள சேவிச்சிட்டு ரெண்டு மாலையும் வாங்கிட்டு நம்ம வீட்டில் வச்சுருங்க இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் கெட்டி மேலே ஓசை கேட்குமா கெட்டி மேலே ஓசை கேட்கும் சரி வேறு எதாவது செய்யணுமா அப்படின்னாக்க அங்கேயே ஒரு பதினோரு சாப்பாடு பொட்டரும் காலையில் போனீங்கன்னா ஒரு இட்லியோ ஒரு வடையோ வாங்கி கொடுத்துட்டு ஒரு பதினோரு பொட்டலை சாப்பாடு வாங்கி பதினோரு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க தானத்துல சிறந்தது அன்னதானம் நிதானம் அப்படின்றது உண்மை அதோட அன்னதானம் வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படின்றதுதான் அன்னதானம் அப்ப இந்த அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய குளம் இல்ல நம்மளுடைய சந்ததிகள் அத்தனையுமே நல்லபடியா இருக்குமா நல்லபடியா இருக்கும் ஸோ இப்ப எவ்வளவு சீக்கிரம் யார் யாருக்கு திருமண தடை ஆனதோ அது ஆணா இருக்கட்டும் அது பெண்ணா இருக்கட்டும் பெண்ணை பெற்றவங்களா இருக்கட்டும் ஆணை பெற்றவங்களா இருக்கட்டும் ஒரு ட்ரிப்பு திருவிடந்தை போயிட்டு வாங்க ஒன்பது முறை வளம் வாங்க ரெண்டு மாலை சாத்திட்டு அதுல ஒரு மாலை நம்மளுடைய பூஜை ரூம்ல வைங்க அந்த மாலை வாடுவதற்குள் நிச்சயதார்த்தமாகுமா நிச்சயதார்த்தமாகும் இது என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் கண்ணால் கண்ட உண்மை வராகம் லக்ஷ்மி மதுசூதனாய பலன் அப்படின்னாக்க நம்மளுடைய நேயர்களும் பலன் தான் இதை சொல்றேன் இதுவரை பொறுமையா கேட்ட நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ அத்தனை வரும் நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் மட்டும் பார்க்குறதோடு இல்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர்களும் பார்க்க சொல்லுங்க நன்றி நல்லது நமஸ்காரம் ஐ விட்னஸ் ஆன்மீகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நன்றி